முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை என்று படிறொழுக்கமும் என துவங்கும் காஞ்சிபுரம் திருப்புகழை பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன் கவி சக்கரவர்த்தி கம்பர் மகன் அம்பிகாபதி தன் காதலியான சோழனின் மகள் அமராவதியை பார்த்து இரண்டு வரிகள் பாட, மன்னனுக்கு இவர்கள் காதல் தெரிந்தால் சினம் கொள்வான் என்று அஞ்சி மற்ற இரண்டு அடிகளை கம்பர் பாடி கிழங்கு விற்பவளை குறிப்பதாக பொருள் தோன்றுமாறு முடிக்கிறார். இந்த பாடல் இட்ட அடி நோக எடுத்த அடி கொப்பளிக்க வட்டில் சுமந்து மருங்கு அசையே. இட்ட அடி நோக எடுத்த அடி கொப்பளிக்க வட்டில் சுமந்து மருங்கு அசையே. கொட்டி கிழங்கோ கிழங்கென்று கூவுவள் தன்னாவில் வழங்குவோசை வையம் பெறுமோ வழங்குவோசை வையம் பெறும். முதல் இரண்டு அடி அம்பிகாபதி பாடுகிறார். நிலத்திலே வைத்த அடி வருந்தவும், நிலத்தினின்று எடுத்த அடியானது வெம்மையால் கொப்புளம் கொள்ளவும், உணவு கலத்தை இடையானது சுமந்து வருந்த என்று பாட, கம்பர் கொட்டிக்கிழங்கு வேண்டுமா என விலை கூறி விற்பவளது நாவினின்று எழும் இனிய ஒலியானது உலகம் முற்றும் விலையாக பெறத்தக்கதாகும் என்று பாடி முடித்தார். திருப்புகழ் பாடலையும் பொருளையும் கேட்டு இறுதியில் இன்று குரு பூஜை நடைபெறும் திருநீலகண்ட நாயனார் சரித்திரத்தை பார்ப்போம். முருகாசரணம், குகார்ப்பணமஸ்து.
படிறொழுக்கமும் மடமனத்துள படி பரித்துடன் நொடி பேசும். படிறொழுக்கமும் மடமனத்துள படி பரித்துடன் நொடி பேசும். பகடிகட்குள மகிழ மெய்ப் பொருள் பல கொடுத்தர உயிர் வாடா. பகடிகட்குள மகிழ மெய்ப் பொருள் பல கொடுத்தர உயிர் வாடா. மிடியெனப் பெரு வடவை சுட்டிட விதனமுற்றிட மிக வாழும். மிடியெனப் பெரு வடவை சுட்டிட விதனமுற்றிட மிக வாழும். விரகு கெட்டரு நரகு விட்டு இருவினையரப்பதம் அருள்வாயே. விரகு கெட்டரு நரகு விட்டு இருவினையரப்பதம் அருள்வாயே. இருவினையரப்பதம் அருள்வாயே. கொடியிடை குறவடிவியை புணர்குமரா கச்சியில் அமர்வோனே.
கொடியிடை குறவடிவியை புனர்குமரா கச்சியில் அமர்வோனே. குரவு செச்சைவன் முளரி புத்தலர் குவளை முற்றணி திருமார்பா. குரவு செச்சைவன் முளரி புத்தலர் குவளை முற்றணி திருமார்பா. பொடிபடப்பட நெடிய விற்கொடு புறமெரித்தவர் குருநாதா. பொடிபடப்பட நெடிய விற்கொடு புறமெரித்தவர் குருநாதா. பொருதிரை கடல் நிருதரை படை பொருதுழக்கிய பெருமாளே. பொருதிரை கடல் நிருதரை படை பொருதுழக்கிய பெருமாளே. விறகு கெட்டரு நரகு விட்டு இருவினையரப்பதம் அருள்வாயே. குமரா கச்சியில் அமர்வோனே இருவினையரப்பதம் அருள்வாயே. புறமெரிப்பவர் குருநாதா வினையரப்பதம் அருள்வாயே. பொருதிரை கடல் நிருதரை புடை பொருதுழக்கிய பெருமாளே.
நிருதரை படை பொருதுழக்கிய பெருமாளே.
ஏ.
படிறொழுக்கமும் மடமனத்துள படிபரித்துடன் நொடி பேசும். வஞ்சனை கூடிய நடவடிக்கையை அறியாமை கொண்ட மனத்திலே உள்ளபடியே மேற்கொண்டு அப்போதைக்கு அப்போது நொடி தந்திர சொற்களை விடுகதை போன்ற சொற்களை பேசுகின்ற பகடிகட்கு உள மகிழ மெய்ப்பொருள் பல கொடுத்தர உயிர் வாட. பகடிகட்கு வெளிவேஷக்காரருக்கு பொது மகளிருக்கு அவர்கள் உள்ளம் மகிழ்ச்சி கொள்ளும்படி உடலையும் பொருளையும் பலமுறையும் தத்தம் செய்து அவர்கள் பொய்ப்பேச்சுக்கு ஈடாக மெய்யாகவே பொருளை தந்து பின்பு மிகவும் உயிர் வாட மிடியென பெரு வடவை சுட்டிட விதன முற்றிட மிக வாழும். வறுமை தரித்திரம் என்கின்ற பெரிய வடவைக்கனல் வடவமுகாக்னி ஒத்த நெருப்பு என்னை சுடுவதால் துன்பம் அதிகரிக்க அல்லது துன்பம் விளைய மிகவும் அந்த துன்பத்துடன் வாழும். விறகு கெட்டு அரு நரகு விட்டு இரு வினையற பதமருள்வாயே. விறகு அழிவு நிலை அழிந்து அரு நரகில் விழுவது விலகி நல்வினை தீவினை என்னும் இருவினைகளும் ஒழிய உனது திருவடியை தந்தருளுக. கொடியிடை குறவடிவியை புணர் குமர கச்சியில் அமர்வோனே. கொடிபோலும் இடையை உடைய குரக்குலத்து அழகியை வள்ளியை கலந்த குமரனே, கச்சியில் விற்றிருப்பவனே. குரவு செச்சை வெண் முளரி புத்தலர் குவளை முற்றணி திருமார்பா. குரா வெட்சி வெண்தாமரை புதிதாக மலர்ந்த குவளைப்பூ இவையெல்லாம் நிரம்ப அணிந்து கொள்ளும் அழகிய மார்பனே. பொடிபடப்பட நெடிய வில்கொடு புறம் எரித்தவர் குருநாதா. பொடியாகும்படி பெரிய மேருமலையாம் வில்லை ஏந்தி திரிபுரத்தை எரித்த சிவபெருமானுக்கு குருநாதனே.
பொறு திரைக்கடல் நிருதரை படைபொருது உழக்கிய பெருமாளே. மாறுபட்டு எழும் அலை கொண்ட கடலில் இருந்த அசுரரை, அல்லது கடல் போல பெருகி பரந்த அசுரரை, அல்லது கடலையும் அசுரரையும் வேற்படை கொண்டு சண்டையிட்டு கலக்கி அழித்த அந்த கடலையும் அசுரப்படையையும் சேனையையும் சண்டையிட்டு கலக்கின பெருமாளே, நல்வினை தீவினை என்னும் இரு வினைகளும் ஒழிய உனது திருவடிகளை தந்தருளுக. முருகாசரணம். திருப்புகழ் பாடலை கேட்டோம். இன்று குரு பூஜை நடத்தப்பெறும் திருநீலகண்ட நாயனார் சரித்திரத்தை பார்ப்போம். கடலூர் மாவட்டத்தில் உள்ள சிதம்பரத்தில் அவதரித்து வாழ்ந்து பிரபஞ்ச அன்னை சாட்சியாகிய இறைவனின் நடனம் தொடக்கம் முடிவு என அனைத்தையும் கடந்த புகழ்பெற்ற தில்லையிலே சிதம்பரம் என்றென்றும் இறைவனின் சிந்தனையிலே மூழ்கிய பக்தர் ஒருவர் இருந்தார். மண்ணிலிருந்து பானை, சட்டி போன்ற உபயோகப் பொருள்களை தயார் செய்வதை தொழிலாக கொண்டவர் குயவனார். இறைவனின் அடியார்களுக்கு சேவை செய்வதிலே மிகுந்த ஆர்வம் கொண்டிருந்தார். ஹரனை தன் இதய தாமரையிலே பதிய வைத்து பணிவான சேவைக்கு ஏற்ற ஒழுக்கமான திருமண வாழ்க்கையை நடத்தினார். தனது தொழிலுக்கு ஏற்ப பினாக்கா எனும் வில்லேந்தி சிவனை யார் கும்பிடுகிறாரோ அவருக்கு களிமண் கிண்ணங்களை வழங்க அவர் பொறுப்பேற்றார். கணவனும் மனைவியும் அடியவர்களுக்கு தொண்டு செய்து இல்லறத்தை நல்லறமாக நடத்தி வந்தனர். சொல்ல முடியாத தெய்வீக பரவச நிலைகளில் திருநீலகண்டம் என்ற பெயரை பாடுவதை காணலாம். அதாவது நீலத்தொண்டை உடையவர் என்று பொருள்படும். இது முழு படைப்பையும் அழிக்க அச்சுறுத்தும் விஷத்தை சிவபெருமான் விழுங்கியதால் பெற்ற அடைமொழி. அவர் கடவுள் என்பதால் அவரது தொண்டையை நீல நிறமாக மாற்றுவதன் மூலம் விஷம் எப்படி சிறிய அளவில் அவரை பாதிக்கலாம் என்று ஒருவர் ஆச்சரியப்படலாம். எப்படிப்பட்ட விஷமமான சூழ்நிலையிலும் அவர் அவர்களை காப்பாற்றுவார் என்று பக்தர்களுக்கு ஆறுதல் அளிப்பது அவருடைய வழி. இருந்த பொழுதிலும் விதியின் தூண்டுதலால் இளம் தம்பதியரின் வாழ்க்கையில ஒரு களங்கம் தோன்றியது. ஒரு நாள் விதி பயனாக திருநீலகண்டர் பரத்தையர் வீட்டுக்கு சென்று வந்தார். இதனை அறிந்த அவருடைய மனைவி, திருநீலகண்டரிடம் சிவனை வைத்து போற்றும் நெஞ்சத்தில் வேறொரு பெண்ணை வைத்து விட்டீர்களே, பெரும் பாவம் செய்த தாங்கள் சிவனை நெஞ்சத்தினுள் சுமக்கும் எம்மையும் தீண்டாமல் இருப்பீராக. இது தாங்கள் எப்பொழுதும் சொல்லக்கூடிய அந்த திருநீலகண்டத்தின் மீது ஆணை என்றார். எனினும் இல்லாளின் பணிகளை செய்து வந்தார். திருநீலகண்டரை தீண்டுவதை தவிர்த்தார். திருநீலகண்டத்தின் மீது ஆணையிட்டதால் இனி மனைவியை மட்டுமல்லாமல் எந்த பெண்ணையும் மனதாலும் தொடமாட்டேன் என்று திருநீலகண்டர் சபதம் ஏற்றார். அப்பொழுதிருந்து அவர் ஐம்புலன்களையும் அடக்கி வாழ்ந்தார். அவர்கள் இருவரும் சிறிய வீட்டிலே இருந்தும் மாற்றார் போன்று இருந்தார்கள். ஆண்டுகள் பல ஓடின. தம்பதியர் இருவரும் முதுமை பருவம் எய்தினர்.
அந்த தம்பதியரின் மன உறுதி அப்படியே இருந்தது. பாறைகள் கூட செதிர்ந்திருக்கும். ஆனால் தங்கள் சத்தியத்தில் உறுதியாக நின்ற தம்பதியினர் அப்படி இல்லை. அவர்களின் தோற்றம் மாறியது. இளமை மற்றும் அழகு முதுமையின் குறைபாடுகளால் மாற்றப்பட்டது. ஆனால் அவர்கள் தங்கள் இதயத்திலே முதிர்ந்த சிவனுடைய பாதங்களை இறுக்கமாக பிடித்துக் கொண்டிருந்தார்கள். முக்தி அடைவதற்கு பின்பற்ற வேண்டிய வழியை உலகுக்கு காட்ட சிவபெருமான் நாயனார் வீட்டின் முன் ஒரு துறவியாக, சிவயோகியாக தோன்றினார். சிவயோகி வழக்கப்படி வரவேற்று அவரது உத்தரவுக்காக காத்திருந்தார் திருநீலகண்டர். சிவனடியார் திருநீலகண்டரிடம் திருவோடு ஒன்றினை கொடுத்து, இந்த ஓடு மிகவும் புனிதமானது, இதற்கு ஈடு இணை ஏதும் இந்த உலகத்திலே இல்லை, இதை பத்திரமாக வைத்திருங்கள், நான் தக்க சமயம் வரும்பொழுது உங்களிடம் இதனை பெற்றுக் கொள்கிறேன் என்று கூறினார். திருநீலகண்டரும் அடியார் கொடுத்த திரு ஓட்டினை பத்திரமாக பேழையிலே வைத்து பூட்டினார். சில நாட்கள் கழிந்தன. தாம் கொடுத்த திரு ஓட்டினை மறையச் செய்தார் சிவனடியார். சில நாட்கள் கழிந்து அந்த சிவனடியார் திரும்ப வந்து தான் கொடுத்த அந்த ஓட்டினை கேட்க நாயனார் உள்ளே சென்று பார்க்கும் பொழுது தான் வைத்திருந்த இடத்திலே கிண்ணத்தை காணாததால் அதிர்ச்சி அடைந்தார். அவர் வீட்டை சுற்றிலும் தேடியும் கண்டுபிடிக்க முடியவில்லை. திருநீலகண்டர், ஐயா, உங்களுக்கு வேறொரு நல்ல திருவோட்டினை செய்து தருகிறேன், இதனுடைய பிழை பொறுத்துக் கொள்ளுங்கள் என்றார். அதற்கு சிவனடியார், எம் திருவோட்டின் மகிமையை அறிந்து களவு செய்தாயோ என்றார். திருநீலகண்டர், நாம் சொல்வது சத்தியம், களவாடவில்லை என்கிறார். திருநீலகண்டரின் இல்லத்தரசியாரும் அவர் சொல்வது உண்மை என்கிறார். சிவனடியாரும், நீங்கள் இருவர் சொல்வதும் உண்மை எனில் இருவரும் கரத்தை பற்றி கொண்டு குளத்து நீரில் மூழ்கி எழுந்து சத்தியம் செய்தால் நம்புவேன் என்கிறார். இருவரும் சிவனடியாரின் விருப்பப்படி ஒரு சிறு குச்சியை எடுத்து அதன் இரு நுனிப்பகுதியை இருவரும் பற்றியபடி குளத்திலே மூழ்கி எடுக்கிறார்கள். தம்பதிகளின் வயோதிக உருவம் மறைகிறது. இளமையான தம்பதிகளாக வடிவம் பெறுகிறார்கள். இறைவன் இருவரையும் இனிதே இல்லறத்துடன் நல்லறமும் செய்து திருவடி பேறு பெற்று சிவபுரம் சாரும்படி அருள் புரிகிறார். இறைவன் பெயரால் மனைவியிடம் சத்தியம் செய்ததற்காக தன் இளமையை தியாகம் செய்த பக்தனைப் போல நான் பெரியவன் அல்ல என்று பட்டினத்தார் புலம்புவதிலே வியப்பில்லையே. வாழால் மகபறிந்து ஊட்டவல்லே நல்லன் மாது சொன்ன சூழால் இளமை துறக்கவல்லே நல்லன் என்று பாடுகிறார் அல்லவா? திருநீலகண்ட நாயனார் இறைவனின் திருநாமத்திற்கு அளித்த மரியாதையும் சத்தியத்தின் மீது அவர்கள் கொண்டிருந்த உறுதியும் என்றும் நம் மனதிலே நினைத்திருக்க வேண்டும். எப்பொழுதும் சிவனாரை திருநீலகண்டம் திருநீலகண்டம் என்று உச்சரித்தபடியே இருந்தமையால் அவரது திருநாமமே திருநீலகண்டர் என்றாயிற்றல்லவா? திருநீலகண்டரும் இறைவன் ஆணையின்படி சில காலம் இல்லறத்தோடு நல்லறம் புரிந்து ஈசனின் திருவடி வேறு பெற்று சிவபுரம் சேருகிறார்கள். 63 நாயன்மார்களிலும் ஒருவராக அருள் தருகிறார் திருநீலகண்டர். திருநீலகண்ட நாயனாருக்கு ஒரு பூஜை தை மாதம் விசாக நட்சத்திரத்தில் கொண்டாடப்பெறுகிறது. திருநீலகண்ட நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். முருகாசரணம். குகார்ப்பணமஸ்து.